எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட் bad ugly இந்த படத்தோட டீசர் கூடிய சீக்கிரமே வரப்போகுதுங்க. எப்போ வரப்போகுது, என்றைக்கு வரப்போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா நான் இந்த விஷயத்தை வந்து ரொம்ப லேட்டாக நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் லேட்டாக சொன்னாலும் ஒரு சில விஷயத்தோடு சேர்ந்து தான் இந்த அப்டேட்டை நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக இந்த படத்தோட டீசர் வந்து ஒரு சில பேர் வந்து சொன்னாங்க, மார்ச் மாதம் கடைசியில் டீசர் வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா படம் வந்து ஏப்ரல் 10 அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை முன்னாடி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பொங்கலுக்கு குட் பேட் அக்லி திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுவோன்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் வந்து எதிர்பாராத விதமாக பொங்கலுக்கு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகலை. இப்போ வந்து ஏப்ரல் 10ன்னு சொல்லியிருக்காங்க. மேபி ஏப்ரல் 10லேருந்து தள்ளி போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ஒரு சில பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மார்ச் மாதம்தான், அதுவும் கடைசியில் தான் இந்த படத்தோட டீசர் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு தடவை இந்த படத்தோட ரிலீஸ் டேட் வந்து தள்ளி போனதுனால அடுத்தடுத்து ரிலீஸ் டேட்டும் தள்ளி போகும் அப்படின்னு சொல்கிறது முட்டாள்தனமான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக ப்ரொடக்ஷன் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் 10 அலசி ஆராய்ஞ்சு தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ முதல்ல அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதே வந்து குட் பேட் அக்லி படத்தோட டீம் தான். ஸோ அதுக்கப்புறம் தான் மற்ற படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டே வந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த படம் வந்து ஒரு சில காரணத்தினால மற்ற படங்கள் வர்றதுனால தள்ளி போகும் அப்படின்னு சொல்கிறது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். அதுவும் Ajith சாரோட வெர்சலைட் பர்ஃபார்மன்ஸில் இந்த படம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ டபுள் ஆக்ஷனாகவே மனுஷன் பிரித்து மிஞ்சிருவாது. இந்த படத்தில் வந்து ட்ரிபிள் ஆக்ஷனு சொல்லவா வேணும், தாறுமாறாக இருக்க போகுது. அப்படியாப்பட்ட ஒரு படம் ஏன் ஏப்ரல் 10லேருந்து தள்ளி போகும்? வாய்ப்பே கிடையாது. ஸோ அதன்படி பார்க்குறப்ப இந்த படத்தோட டீசர் கண்டிப்பாக வந்து பிப்ரவரி மாதம் எண்டில் வரும். அதாவது இந்த மாதம், அப்படி இல்லைன்னா அடுத்த மாதம் மார்ச், சாலிடாக மார்ச் மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் இந்த படத்தோட டீசரை நாம் வந்து எதிர்பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து ஜிவி பிரகாஷ்குமாரும் டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரனும் ஏகப்பட்ட திட்டத்தை வந்து செயல்படுத்த முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதில் முதல் திட்டம் தான் நான் போன வீடியோவில் உங்ககிட்ட சொன்னது, இந்த வத்திக்குச்சி பத்திக்காத பாட்டு இருக்குல்ல, இந்த பாட்டை இந்த படத்தில் ரீமேக் பண்ண போகிறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ செய்திகள்லாம் வந்துச்சு. அதன்படி நான் வீடியோவில் ஏகப்பட்ட விஷயத்தை வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். திரும்பவும் ரீகன்ஃபார்ம் பண்ணுறேன். குட் பேட் அக்லி திரைப்படத்தில் வத்தி குச்சி பத்திக்காத பாட்டு இடம் பிடிக்குது. ஆனால் எப்படி வரப்போகுது? வெறும் பிஜிஎம்மாக வருமா, இல்லை வந்து அப்பப்போ வந்து பேக்ரவுண்டில் ஒலிக்கிற ஒரு தீம் மியூசிக்காக வருமா அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. ஆனால் வத்தி குச்சி பத்திக்காத பாட்டு good bad ugly திரைப்படத்தில் இடம் பிடிக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் செம ஆச்சரியமான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். அடுத்ததாக இந்த படம் வந்து பர்டிகுலராக வந்து இரண்டு பார்ட்டாக எடுக்கிற மாதிரி மைத்ரி மூவி மேக்கர்ஸும் ஆதிக் ரவிச்சந்திரனும் திட்டமிட்டிருக்காங்களாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ படத்தோட ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் படத்தோட பின்னணி வேலைகளும் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கான். ஸோ இப்போ சமீபத்தில் வந்த ஒரு தகவலின் அடிப்படையில் நான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இது மட்டும் கிடையாது, இந்த good bad ugly திரைப்படத்தில் நட்சத்திர பட்டாளமே நடிக்கிறாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். அர்ஜுன் தாஸ் இருக்கார், இளையதிலகம் பிரபு இருக்காங்க, ஸோ பிரசன்னா இருக்காங்க, சுனில் இருக்காங்க, ஸோ வையாபுரி இருக்காங்க, யோகி பாபு இருக்காங்க. ஸோ இப்படி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. த்ரிஷா மேம் தான் இந்த படத்தோட வந்து ஹீரோயினாக இருக்காங்க. ஸோ ஆனால் இந்த good bad ugly திரைப்படத்தில் கடைசி கிளைமேக்ஸில் கேமியோ ரோலில் முக்கியமான ஒரு நடிகர் தலை காட்ட போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ கிடைச்ச ஒரு தகவல் எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் கிடைச்ச இன்ஃபர்மேஷன் பார்க்குறப்ப மேபி வந்து பொய்யா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா சமீப காலமாக பெரிய நடிகர்களோட படத்தில் சிறப்பு தோற்றத்தில் ஒரு சில நடிகர்கள் வந்து தலை காட்டுறது வழக்கமான ஒரு விஷயமா இருக்குது. அதன் அடிப்படையில் இந்த படத்துலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர் கண்டிப்பாக வந்து தலை காட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நான் பெருசாக எதிர்பார்க்குறேன். என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ வரப்போகிற டீசரில் ஜிவி பிரகாஷ்குமாரோட பிஜிஎம் தாறுமாறாக இருக்க போகுதுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ ஜிவி பிரகாஷ்குமாரோட அந்த வெறித்தனமான பிஜிஎம் காண்டி உங்களை மாதிரி நானும் பெருசாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ சம்பவம் தரமாக இருக்க போகுது. ஸோ கிரீடம் படத்தில் ஜிவி பிரகாஷ்குமாரோட மியூசிக் பெருசாக பேசப்பட்டுச்சு, பாராட்டப்பட்டுச்சு. இப்போ வரைக்கும் அக்கம் பக்கம் பாடல் கிரீடம் படத்தில் இடம் பிடிச்ச இந்த பாட்டு பரவலாக பல பேருக்கு பிடிச்ச ஒரு பாட்டாக இருக்குது. காலத்துக்கு நிற்கிற ஒரு பாட்டாக இருக்குது. கிரீடம் படத்தில் இடம் பிடிச்ச அனைத்து பாடல்களுமே இப்போவும் காலம் கடந்து கேட்குற இனிமையான ஒரு இசையில் வந்த ஒரு பாடல்களாகவே இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த good bad ugly திரைப்படத்தில் இடம் பிடிக்க போகிற ஒவ்வொரு பாடல்களும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் என்னோட மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. அப்புறம் இந்த படம் Ajith சாரோட கெரியரில் ரிலீஸ் ஆக போகிற முதல் பேன் இண்டியா மூவி அப்படிங்கிறத மட்டும் யாரும் மறந்துடாதீங்க. ஸோ இது வரைக்கும் இந்தியாவை தாண்டி Ajith சாரோட படத்தை எந்த ஒரு தயாரிப்பு நிறுவனமும் பெருசாக விளம்பரப்படுத்தவே இல்லை. ஆனால் மைத்ரி மூவி மேக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் good bad ugly திரைப்படத்தை இந்தியாவை தாண்டி உலக லெவலில் செம்மையாக விளம்பரப்படுத்துறதுல திட்டவட்டமாக இருக்காங்க. அதுக்கான வேலைகளும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஏப்ரல் 10 இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு முன்னாடியே ஏப்ரல் 9ஆம் தேதி தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த படத்தோட சிறப்பு காட்சியை திரையிடுறதுக்கு முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் சிறப்பு காட்சியை மேபி உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனா, பெய்டு ப்ரீமியர் ஷோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு திட்டத்தை குட் பேட் அக்லி திரைப்படத்தில் செயல்படுத்த மைதிலி மூவி மேக்கர்ஸ் அவங்க செயலில் முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இப்போ வரைக்கும் அனுமதி கொடுக்கல, பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. எந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வரப்போகுதுன்னு தான் நான் பெருசாக எதிர்பார்க்குறேன். என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்கு மேலே பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேன். Thank you.